Wow Tamizha நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanyakumariயில கடல் நடுவுல கம்பீரமா காட்சியளிக்கக்கூடிய வள்ளுவர் சிலை. அந்த வள்ளுவர் சிலைக்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பாலத்துக்கு மேலதான் இப்போ நான் இருந்துட்டு இருக்கேன். இங்க நீங்க பார்க்கலாம், ஏராளமான சுற்றுலா பயணிகள் ரொம்ப ரொம்ப உற்சாகமா செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை வந்து ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பார்க்குறாங்க. இந்தியாலேயே கடலுக்கு நடுவில் அமைக்கப்பட்ட முதல் கண்ணாடி பாலம் அப்படிங்கிறதுனால இதை அதிகமான சுற்றுலா பயணிகள் விரும்பியும் வந்துட்டு இருக்காங்க. பொதுவா kanyakumari அப்படின்னாலே எல்லாருக்கும் முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் படகு சவாரி. கடல் நடுவுல இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை, அந்த விவேகானந்தர் பாறையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவு இல்லத்துக்கு வர்றதுக்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினசரி படகு வழியா வருவாங்க. தமிழக அரசினுடைய பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் இதுக்காக 3 படகுகளையும் இயக்குறாங்க. குகன், விவேகானந்தர், தாமிரபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 படகுகள் வழியா விவேகானந்தர் நினைவு பாறைக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினசரி வருவாங்க. அந்த விவேகானந்தர் நினைவு பாறைக்கு பக்கத்திலேயே இன்னொரு சின்ன பாறை இருந்துச்சு. அந்த பாறையில தான் திருவள்ளுவர் சிலை கடந்த 2000வது ஆண்டுல நிறுவப்பட்டுச்சு. ஆனா அந்த திருவள்ளுவர் சிலைக்கு எப்பொழுதுமே படகு வர்றதில்லை. காரணம் என்னன்னா, விவேகானந்தர் நினைவு பாறை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவிலான ஒரு பாறை. அங்க போய் ஒரு படகு போய் நிறுத்த முடியும். அந்த படகுல இருந்து மக்கள் இறங்குறதுக்கான வசதிகளும் ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய பாறைங்கிறது உயரத்தினுடைய அடிப்படையில விவேகானந்தர் பாறையை விட கொஞ்சம் உயரம் கம்மியானது. அது மட்டும் இல்லாம கடல் காலநிலைகள் காரணமா சில நேரம் தண்ணீர் கூடுதலா இருக்கும், சில நேரம் தண்ணீர் குறைவா இருக்கும். அதனால சின்ன பாறை அப்படிங்கிறதுனால அங்க படகை நிறுத்துறதுல ஏராளமான சிரமங்கள் இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு ரெகுலரா படகு போக்குவரத்து இயக்கப்படுறதில்லை. சரி, படகு போக்குவரத்து இயக்கப்படலை அப்படின்னாலும் வரக்கூடிய மக்கள் ஐயோ திருவள்ளுவர் சிலைக்கு போக முடியலையே அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்போட ரொம்பவே இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா தான் இந்த கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கண்ணாடி பாலம் அப்படிங்கிறது 37 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக்கியிருக்காங்க. சரி, இந்த கண்ணாடி பாலத்துல வேற என்ன விசேஷம் அப்படின்னா, கண்ணாடி பாலமே விசேஷம் தாங்க. இந்தியாலேயே கடலுக்கு நடுவுல கட்டப்பட்ட முதல் கண்ணாடி பாலம் அப்படிங்கக்கூடிய பெருமையும் இந்த பாலத்தின் மூலமா கிடைச்சிருக்கு. இந்த பாலத்தினுடைய மொத்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா 37 கோடி ரூபாய். அதே நேரத்துல இந்த பாலத்துல சில முக்கியமான அம்சங்களும் இருக்கு. அது என்ன அம்சம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பாலத்துல கடலுக்கு கீழே, கடல் பகுதிக்கு கீழ்பட்டத்துல எந்த இடத்துலையும் கம்பிகளால கடலை தாங்குற மாதிரியான கட்டுமானம் எழுப்பப்படலை. நேரடியா விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய அந்த பாறைக்கும் இடையில ஒரு வளைவு அமைக்கப்பட்டு அந்த வளைவுகளின் வழியா தான் கம்பிகள் அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தினுடைய மொத்த நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77 மீட்டர் நீளம் கொண்டதுதான் இந்த பாலம். அதே மாதிரி இந்த பாலம் 10 மீட்டர் அகலம் கொண்டது. இந்த பாலத்தோட நடுப்பகுதியில மட்டும் கொஞ்சம் பகுதியில கண்ணாடி அமைச்சிருக்காங்க. அந்த கண்ணாடி வழியா நீங்க கீழே பார்த்தீங்கன்னா அழகான கடலை பார்க்கலாம். அந்த சமுத்திரத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய பாறைகள் தெரியுது. அங்க ஓங்கி அடிக்கக்கூடிய அலைகளும் நமக்கு தெரியுது. சரி, இந்த கண்ணாடி பாலம் இருக்குல்ல, அதுல அந்த கண்ணாடி பகுதியினுடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.4 மீட்டர் அகலம் கொண்டது. எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட வந்துச்சு. மனிதர்கள் பலவிதம் இருப்பாங்க. வெறும் 10 கிலோ கொண்ட ஒரு குழந்தையும் இருக்கும், 100 கிலோ கொண்ட அசுரபாலமான மனிதனும் இருப்பாங்க. எல்லாரையும் இந்த பாலம் எளிதாக தாங்கிருமா, அந்த கண்ணாடி பகுதி தாங்கிருமானா, அந்த கண்ணாடி பகுதி மட்டுமே 53 கனமீட்டர் தூரம் கொண்டது, ஆழம் கொண்டது. அந்த அளவுக்கு அந்த பாலம் வந்து தாங்கும் திறன் கொண்டதா 53 மீட்டர் திறன்ல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலம் இப்பொழுது திறக்கப்பட்டு சிறப்பு விழா கண்டிருக்கு. இந்த நிலையில நீங்க பார்க்கலாம். சுற்றுலா பயணிகள் ரொம்ப உற்சாகமா இதுக்கு மேல இருந்து செல்ஃபி எடுக்கிறது உள்ளிட்ட காட்சிகள் இருக்கு. வேற என்னெல்லாம் இந்த பாலத்துல பார்க்கும்போது நம்மளை பிரமிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலத்தினுடைய இரண்டு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பக்க கம்பிகள்ல முழுக்க முழுக்க திருக்குறள்களை எழுதி வச்சிருக்காங்க, குறள் நெறி பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம இந்த பாலத்திலிருந்து நம்ம அப்படி பார்த்தோம்னா கடலினுடைய இரு பக்கமும் கடல் தெரியும் நமக்கு. அந்த பாலத்தினுடைய இரு பக்கமும் கடலை வந்து சமுத்திரமா தெரியுது. கீழே கண்ணாடி பாலத்தின் வழியா நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, கண்ணுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமா, ஒரு இயற்கையின் பேரழகை காட்டக்கூடிய விதமாகவும் இந்த பாலம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை தாண்டி வள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில அமைச்சதுக்கு பின்னாடியே பெரிய அரசியல் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தொடர்ச்சியா பேசிடலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊர்கள் இருக்கும்போது கன்னியாகுமரியில வள்ளுவர் சிலையை நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எப்படி அந்த எண்ணம் தோணுச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு நம்ம வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டியதும் ரொம்ப அவசியமானது. அன்றைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் இரண்டு முக்கியமான விஷயங்களை அறிவிக்கிறாங்க. ஒன்று, கன்னியாகுமரியில ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கப்படும். இன்னொன்று, சென்னையில வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து தொடர்ந்து இந்த திட்டமும் கிடப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் 1984வது வருடத்துல அன்றைக்கு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் முன்னிலையில இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வள்ளுவர் சிலைக்கு முதன் முதல்ல அப்ப அடிக்கல் நாட்டினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக காலகட்டம், எம்ஜிஆர் அன்றைக்கு முதல்வராகவும் இருந்தார். 1989 மீண்டும் திமுக ஆட்சி வருது. அப்பவும் எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டின அந்த சிலை அமைப்பு பணிகள் அப்படியே தான் கிடக்கிறத திமுக அரசு பார்க்குது. 1989 மீண்டும் ஆட்சிக்கு வந்த கையோட மகாபலிபுரத்துல சிற்பக்கல்லூரியில முதல்வராக இருந்த கணபதி ஸ்தபதி தலைமையில குழுவும் அமைக்கிறாங்க. அந்த குழு இதுக்காக ஆய்வு செய்து தொடர்ந்து அவருக்கு பட்டியலும் கொடுக்குறாங்க. 1990வது ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி இதுக்காக மீண்டும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. வள்ளுவர் சிலை அமைக்கிறதுக்கு அவரும் முயற்சிகளை முன்னெடுக்கிறார். ஆனா துரதிருஷ்டவசமா அடுத்த 5 மாதங்கள்ல மீண்டும் திமுக ஆட்சி கவுந்துருது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு 1996 மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்துச்சு. அந்த ஆட்சி வந்த உடனே தான் மீண்டும் இந்த திட்டத்திற்கு புத்துயிர் கொடுக்கப்பட்டுச்சு. மறுபடியும் இந்த சிலைக்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டன. அதற்கு பின்புதான் கடந்த 2000வது ஆண்டுல அன்றைக்கு முதல்வராக இருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த சிலையை தொடங்கி வச்சார். அந்த சிலை திறந்து 25 ஆண்டுகள்ல தான் இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமாக தான் இப்ப கண்ணாடி இலை பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இது எல்லாத்துக்கும் மேல சிலை வைக்கிறதுக்காக வள்ளுவருக்காக இந்த இடத்தை ஏங்க கலைஞர் கருணாநிதி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல தான் சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு நினைவு மண்டபம் இருக்கு. பொதுவாக வட இந்தியாவில எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் சுவாமி விவேகானந்தரை பார்க்குறப்ப அங்கு பறக்கக்கூடிய காவி கொடியும் பார்ப்பாங்க. அப்ப வடக்கையும் தெற்கையும் இணைக்கணும்னா விவேகானந்தருக்கு பக்கத்துல தமிழ் நிலத்தின் அடையாளமான ஒரு சின்னம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சார். அப்பதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எந்த ஜாதித்துவ அடையாளத்திலையும் எந்த மதத்துவ அடையாளத்திலையும் சிக்கிக்கொள்ளாத ஐயன் திருவள்ளுவருக்கு அந்த சிலை அமைக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டுச்சு. அப்படிதான் இன்னைக்கு வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய விதமாக தான் இங்க பக்கத்திலேயே திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் கடல் காலநிலையின் காரணமா அங்க எப்பவுமே படகுகள் போகாததுனால இப்போ ஒரு இணைப்பு பாலம் அமைச்சிருக்காங்க. இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சியினுடைய நிறைவுல நடந்த பட்டிமன்றத்துல கூட வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய முயற்சி தான் இந்த வள்ளுவருக்கான பாலம் அப்படின்னு மிக முக்கியமான கருத்தாளமா எடுத்து வைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த வகையில பார்த்தா இந்த வள்ளுவர் சிலையை மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஏன் இங்க நிறுவனாரு அப்படின்னாலே, அன்றைய காலகட்டம் வரைக்கும் ஒரு இந்துத்துவத்தினுடைய அடையாளமா அல்லது ஒரு வலதுசாரித்துவத்தினுடைய அடையாளமா தேசியத்தினுடைய அடையாளமா மட்டுமே விவேகானந்தர் நினைவு இல்லம் மட்டுமே இங்க பார்க்கப்பட்டு வந்த நிலையில பக்கத்துல தமிழினத்தின் அடையாளத்தையும் நான் ஒரு குறைந்தபட்ச தூரத்துல நிறுவுறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பாக தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கான ஒரு இடத்தை அமைப்பதற்காக தேர்வு செய்திருந்தார் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வள்ளுவர் சிலையில நிறைய ஆச்சரியங்களும் கொட்டி கிடக்கு. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய அந்த கம்பீரமான ஐயன் திருவள்ளுவர் சிலை இன்னொரு மிக முக்கியமான அம்சம் இருக்கு. அந்த சிலை 133 அடி உயரம் கொண்டதா இருந்தாலும் கூட அந்த சிலையில எந்த ஒரு இடத்துலையும் இரும்பு ஆணியை பயன்படுத்தல, காங்கிரீட்டை பயன்படுத்தல, கற்கள் தான் ஒன்றின் மீது ஒன்று அடுக்கப்பட்டு கட்டியிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கற்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 3681 கற்கள் அடுக்கியிருக்காங்க. 3681 கற்கள் அடிக்குதா ஐயன் திருவள்ளுவர் சிலை இவ்வளவு கம்பீரமா உருப்பெற்றிருக்கு. அப்ப இடையில இடையில இணைக்கிறதுக்கான ஆணிகளுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. அதுக்கு கூட கல்லாலேயே ஆணி செஞ்சு அதை இணைத்திருந்ததா அன்றைய காலகட்டத்திலே கணபதி ஸ்தபதி சொல்லியிருந்தார். அவர் தான் அந்த சிலையை வடிவமைச்சவர், செய்தவர் எல்லாமே. இதை செய்யறதுக்கு முழுசா ஒரு வருஷமும் 9 நாட்களும் ஆனதா சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கண்ணாடி இலை பாலம் பக்கத்துல இருக்க கண்ணாடி இலை பாலமும் அதே மாதிரி தான் முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியில வச்சு செஞ்சு இங்க வந்து ஃபிட்டு மட்டும் தான் பண்ணியிருக்காங்க, பொருத்துறதல் மட்டும்தான் இங்க வச்சு பண்ணியிருந்தாங்க. சரி, இது எல்லாத்துக்கும் மேல இங்க கடல் நடுவுல இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர் நினைவில்லத்துக்கு போகணும்னாலும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு போகணும்னாலும் சரி, இப்ப நம்ம நிற்கக்கூடிய பகுதி தான் போட் ஜெட்டி. இங்க இருந்து தான் படகுகள் கிளம்பும். இங்க பார்க்கலாம், வரிசையா பயணிகள் காத்திருக்காங்க. இங்க இருந்து 3 படகுகள் இயக்கப்படுது அங்க போறதுக்கு. ஒன்று குகன், இன்னொன்று விவேகானந்தர் அப்படிங்கக்கூடிய படகுகள் இயக்கப்படுது. குகன், விவேகானந்தர், தாமிரபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய 3 படகுகள் இங்க இருந்து இயக்கப்பட்டு வருது. இந்த 3 படகுகள்ல மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கு. இந்த 3 படகுகளுக்கு மாற்றா புதிதாக 3 படகுகளை அண்மையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அந்த 3 படகுகளுக்கு என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்குன்னா, ஒன்று காமராஜர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு, இன்னொரு படகினுடைய பெயர் மார்ஷல் நேசமணி என்று சூட்டப்பட்டிருக்கு, இன்னொரு படகினுடைய பெயர் ஜியு போப்னு சூட்டப்பட்டிருக்கு. இதுல காமராஜர் அவர்கள் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் கட்சியில மிக மூத்த பொறுப்புகள் இருந்தவர்ங்கிறதெல்லாம் தாண்டி கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்த மண் வந்து kanyakumari. அன்னைக்கு அது தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பு நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியா இருந்துச்சு, இன்னைக்கு அது kanyakumari நாடாளுமன்ற தொகுதியா இருக்கு. அதனால காமராஜருக்கு பெருமை சூட்டுற விதமா இங்க ஒரு படகுக்கு காமராஜருடைய பெயர் சூட்டப்படுது. இன்னொரு படகினுடைய பெயர் மார்ஷல் நேசமணி. அது யார் மார்ஷல் நேசமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமரி மாவட்டம் கேரள ஆளுகையிலிருந்து, அதாவது அன்றைக்கு இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து பிரிந்து வந்துதான் தாய் தமிழகத்தோட இணைஞ்சிச்சு. 1956ஆவது ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி இணைஞ்சிச்சு. அந்த இணைப்பு போராட்டத்தினுடைய தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடியவர் தான் மார்ஷல் நேசமணி. அவரை அடையாளம் படுத்துற விதமா, அவரை அங்கீகரிக்கிற விதமா ஒரு படையினுடைய பெயர் மார்ஷல் நேசமணி அப்படின்னு சூட்டப்படுது. இன்னொரு படையினுடைய பெயர் ஜியு போப். ஜியு போப் யாருன்னா, அவர் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவர். அவர் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்திருந்தாலும் கூட அவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பின்பு கப்பலில் வந்த 8 திங்கள்லேயே தமிழை முழுசாக படிச்சிருக்காரு. திருக்குறளை முதன் முதல்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது அவர் தான். அது மட்டும் இல்லாமல் நாலடியாறு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தார், திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தார். இப்படி ஏராளமான தமிழ் பணிகளை செய்த ஜியு போப் தன்னோட இறப்புக்கு பின்பு தன்னோட கல்லறையில் தன்னை ஒரு தமிழ் மாணவன் எழுத சொன்னார். அப்படிப்பட்ட ஜியு போப்பினுடைய பெயரை ஒரு படகுக்கணும் 3 படகுக்கும் பெயர் சூட்டியிருக்காங்க. இதனால 3 3 6 படகா இங்கே கூடிருமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இருக்கிற 3 படகுகள் பழுதாகிட்டு வர நிலையில புதிதாக 3 படகுகள் வாங்கப்பட்டு அந்த பெயர் சூட்டப்படும் அப்படிங்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். kanyakumari வந்தால் தவறவே விடக்கூடாத இடங்களோட பட்டியலில் இப்போ கண்ணாடி இலை பாலமும் இடம் பிடிச்சிருக்கு. சரி, இந்த கண்ணாடி இலை பாலத்தை பார்க்கறேன்னா அதுக்கு எவ்வளோ கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக அந்த விவேகானந்தர் பாறைக்கு போகிறதுக்காக இங்கே நீங்கள் பார்க்கலாம், வரிசையாக காத்திருக்காங்க. ஒரு படகு வருது, அதுலேருந்து இறங்குறவங்க இறங்குவாங்க, புதியவர்கள் ஏறுவாங்க. அப்படி ஏறி உள்ளே வர்றதுக்கு சாதாரணமாக கட்டணம் 75 ரூபா. ஒருவேளை என்னால் க்யூவில் நிற்க முடியாது, அர்ஜென்ட்டாக உள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 300 ரூபா கட்டணம். சாதாரணமாக ஒரு 75 ரூபாய் படகுல டிக்கெட் எடுத்தாலே அந்த கட்டணத்தில் ஃப்ரீயாகவே போய் வந்து கண்ணாடி இலை பாலத்தையும் பார்த்துக்கலாம். அதுக்கு அடிஷ்னல் சார்ஜ் எதுவும் கிடையாது அப்படிங்கிற தகவலோட மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.